ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இது முருகப்பெருமான் மீது சத்தியம். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு தூங்கினால் நாளைக்கு உனக்கான திடீர் திருப்பம் கிடைக்கும். என் செல்லமே, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாவற்றையும் சகித்துக்கொள். முருகா முருகா என்று என்னை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்காக எதையும் செய்வேன், நல்லதை மட்டும்தான் செய்வேன். இதோ உன் மனதில் இருக்கும் சகல துக்கங்களையும் நாளை நிச்சயமாக மாறும். ஆம் செல்லமே, நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும் என்று சொன்னேன் அல்லவா, அதைத்தான் சொல்கிறேன். அந்த சமயத்தில் நீயே அதிசயப்படுவாய். இதுவரை சதா காலமும் நீ துன்பத்தை நினைத்து கொண்டு இருந்ததால் அதன் தாக்கம் இன்று வரை இருக்கிறது. இனி எப்போதும் முருகா முருகா என்று என் நாமத்தை மட்டுமே உச்சரித்து வா. நிச்சயமாக அது உனக்குள் ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொண்டு வரும். அந்த மாற்றம் உன்னை என்னிடத்திற்கு அழைத்து வரும். அப்போது வா, உன் துன்பத்திற்கான நிவாரணத்தை நிச்சயமாக தருவேன் இந்த முருகப்பெருமான். என் செல்லமே, நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் நீ பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை அசை போட்டுக் கொண்டே இருக்கின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்போதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உனக்கான வளர்ச்சியை பற்றியும் உன்னால் சிந்திக்க முடியும். போதும், நீ கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாக நடக்கும். ஆம் செல்லமே, பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகிறாய். வருந்தாதே. இந்த பிரபஞ்சத்தில் ஏமா ஏமாறாதவர்கள் யாருமா யார் இருக்கிறார்கள் சொல் பார்க்கலாம்? யாருமே கிடையாது தானே. ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசீர்வாதமும் சத்தியமும் நாளை நிச்சயமாக உன் கைகளில் உன் கரங்களில் சேர்ப்பேன் என் செல்லமே. வாழ்க்கையில் நல்லதொரு ஏற்றம் பெறுவாய். மகிழ்ச்சியாக இரு.
உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன் பல பிரச்சனைகளிலிருந்து. அனைத்திலும் வெற்றி பெறுவாய் என்று பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன்னோடு நான் இருக்கும் பட்சத்தில் ஏன் அழுகிறாய்? அழக்கூடாது என் செல்ல குழந்தை, அழக்கூடாது. நான் இருக்கும்போது ஏன் அழுகிறாய்? எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமைப்படும் காலம் வந்து கொண்டிருக்கிறது, வரப்போகிறது. ஆகையால் தான் சொல்கிறேன், என் செல்ல பிள்ளையே, நீ நல்லதை மட்டும் நினை, அதே போதும். நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை இல்லாதவருக்கு உதவி செய், அது முதியவர்களுக்கு உதவி செய். நான் இருக்கிறேன், உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். அதில் கோடி புண்ணியம் உண்டு, பல மடங்காக உனக்கு நல்லதொரு பதில் கிடைக்கும். யார் நினைத்தாலும் உன்னை தாக்குவதற்கு அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் முருகா முருகா என்று அந்த நேரத்தில் என்னை நினை. வந்த கஷ்டமே தெரியாமல் கஷ்டம் உன்னை உன்னிடத்திலிருந்து ஓடி போய்விடும், அல்லது உன்னிடத்தில் அந்த கஷ்டத்தை நான் வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நாளை காலை பொழுதில் நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. ஆனால் மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. நிம்மதியாக இரு. உன் கஷ்டத்தை எல்லாம் என் பா என் பாதத்தில் சரணடைத்து விட்டு நீ உன் வேலைகளையும் உன் குறிக்கோள் உன் நீ உன் குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டே இரு. உன் லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. அப்பொழுதுதான் உனக்குள்ள திறமை வெளியே வரும். உனக்கு என்ன திறமை இல்லையா? நல்லதொரு அறிவு இல்லையா? நல்லதொரு குணம்தான் இல்லையா? எல்லாம் உன்னிடத்தில் இருக்கிறது, கொட்டி கிடக்கிறது. உனக்கு என்ன கவலை? இருப்பதை வைத்து மகிழ்ச்சி அடைந்து கொள். அதைத்தான் உன்னிடத்தில் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். போதும், இது போதும் என்ற மனம் உனக்கு வேண்டும். அப்பொழுதுதான் இதுவும் கடந்து போகும் என்ற அடுத்த மனநிலையும் உனக்கு வரும். எந்த ஒரு பிரச்சனையும் இலகுவாக சமாளிக்கும் திறமையும் உன்னிடத்தில் வந்துவிடும். நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சிந்தனைகள் இவையெல்லாம் உன் வளர்ச்சிக்கான படிக்கட்டுக்கள். புரிகிறதா? நல்லதொரு சிந்தனை, நல்லதொரு எண்ணங்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கும். இவையெல்லாம் சற்று பின்ப பின்பற்றுவது கொஞ்சம் கஷ்டமானதாகத்தான் இருக்கும். ஆனால் அதையே நீ பழகிவிட்டால் பிறகு அதிலிருந்து நீ யாரையும் வெளியே வரவிட மாட்டாய், வர முடியாது. நல்லதொரு சிந்தனை செய்து கொண்டே இரு. கஷ்டத்தில் கஷ்டமாக இருக்கும் சமயத்தில் முருகா சாயி என்று என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நான் பார்த்து கொள்கிறேன் முருகா. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என்று சொன்னேனே, நிச்சயமாக அது நடக்கும் என் செல்லமே. தூங்குவதற்கு முன் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி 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 என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே உறங்கு. நாளை பொழுது நல்ல பொழுதாக விடிக்கும், விடியும். நல்லதொரு சிந்தனைகள் கிடைக்கும். நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில் தானே நான் இருக்கிறேன் என்று சொன்னேன். நிச்சயமாக விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும். இந்த முருகப்பெருமானின் அருள் என்றும் உனக்கு உண்டு என் செல்லமே. கவலைப்படாதே. உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறப்போகிறாய். நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக கண் உறங்கு. நாளை திங்களில் நல்லதொரு திருப்பமாக உன்னின் உன்னிடக்கு நிச்சயமாக கிடைக்கும். என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகத்தான் நடக்கும் என் செல்லமே. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.